ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Chennai Vadapalani Arcot சாலையில் மெட்ரோ கேபிள் சாலையில் கிடப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களிடம் நமது செய்தியாளர் ஹரிஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
சென்னை வடபழனி உள்ள ஆற்காடு சாலையில் சாலை நடுபுறம் கேபிள் ஒன்று கிடப்பதால் இந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு அது ஒரு ஆபத்தாக இருக்கும். மேலும் இந்த கேபிள் இந்த பகுதியில் எவ்வளவு நாளாக இருக்கிறது, இது குறித்து இந்த பகுதி மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஒரு 15-20 நாளாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் பொதுமக்களுக்கெல்லாம் ரொம்ப இடைஞ்சல். ஏன்னா டூ வீலர்லாம் வந்து அந்த இதில் மாட்டி கீழே விழுறாங்க நிறைய பேர். அதனால் ரொம்ப ரிஸ்க்கான விஷயந்தான் அது. அவங்க மெட்ரோக்காரங்கிட்ட இந்த வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் பழக்க வழக்கம், என்னப்பா இப்படி கிடக்குது, நான் வண்டி கிண்டி மாட்டிச்சுன்னா என்ன வருதுன்னா, அவங்க இல்லை இல்லை இல்லைண்ணா எடுத்துருவாங்கண்ணா எடுத்துருவாங்கண்ணா அப்படின்னு சொல்லின்னு தான் இருக்காங்க தவிர இன்னும் எட்டப்பாடு இல்லை. அதனால் நிறைய டூ வீலருங்க கீழே விழுவுது. ஒரு நாளைக்கு என்ன ஒரு 2 பேராக விழுவாங்க. தினமும் நம்ம சொல்ல முடியாது, ஆனால் ஒரு நாளைக்கு 2 பேராக விழுவாங்க அந்த கேபிள்னால. ரெண்டாவது சாதாரணமாக நடந்து போகிறாங்கல்ல, அவங்க கூட ஒரு நேரத்தில் இந்த மாலுக்கு கிராஸ் ஆகி போகிறவங்க கொஞ்சம் டீ கடைக்கு போயிட்டு இப்படி போவாங்க. அவங்களும் அது அப்படியே ஃபோன் பேசினே போகிறனால டப்புன்னு கீழே தடுக்கி விழுறாங்க. அது என்னவோ பார்த்து இது பண்ணுவாங்க.
மேலும் இந்த கேபிளை பற்றி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்ட பொழுது சுமாராக 15 நாட்களுக்கு மேலாக இந்த கேபிளானது இந்த சாலையில் தான் கிடக்கிறது. இது குறித்து பல முறை இங்கே வரக்கூடிய அந்த மெட்ரோ ஊழியர்களிடம் தனிப்பட்ட முறையில் புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்காடு சாலையை பொறுத்தவரை வடபழனியிலிருந்து போரூர் செல்லக்கூடிய ஒரு முக்கிய பிரதான சாலையாக உள்ளதால் காலை நேரங்களிலும் மற்றும் மாலை நேரங்களிலும் இந்த வழியாக வாகனங்கள் எண்ணிக்கை அதிகமாக உள்ளபோது வாகன நெரிசலும் ஏற்பட்டு வருகிறதால் வாகனத்தில் செல்லக்கூடிய பொதுமக்கள், அதாவது வாகனத்தில் செல்லக்கூடிய அந்த வாகன ஓட்டிகள் அந்த கேபிள் தடுக்கு கீழே விழும் காட்சிகள் தினம் தினம் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அருகில் இருக்கக்கூடிய தனியார் கட்டிடங்களுக்கும் தனியார் மாலுக்கு வரக்கூடியவர்களும் அந்த சாலையை கடக்கும் பொழுது அந்த கேபிளானது ஒரு சவாலாக தான் உள்ளது என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மெட்ரோ பணிகள் நிறுவனம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கேபிளை அகற்ற வேண்டும் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பரசுராமனுடன் செய்தியாளர் ஹரீஷ் மனோகரன்.